ராசியில பிறந்த பெண் பிள்ளைங்களை ஏன் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு விளக்கமா பதிவுகள் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசின்னு அப்படின்னாலே பல பேருக்கு வந்து என்ன என்ன ஞாபகத்துக்கு வரும் சொல்லுங்க பார்ப்போம். எங்களெல்லாம் பார்த்தாலேங்க தேயிலை மாதிரி கொத்துற பயங்கரமா பேசுறா, இவள்கிட்டலாம் தப்பிக்கவே முடியாதுப்பா சாமி அப்படின்னு பல பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ உங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஏங்க உங்களை அப்படி சொல்றாங்க வாங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு விருச்சிகம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா இது செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியா இருக்காரு. இங்கே சந்திரன் அப்படின்ற கிரகம் நீச்சம் அடையுது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு ஆணுக்கான ஒரு ஆணுக்கு நிகரான ஒரு அத்தனை நிலைகளையும் தன்னை தன்னோட இடத்துல வச்சிருப்பாங்க. ஒரு துணிச்சல், ஒரு வீரம், தைரியம், பராக்கிரமம் எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ ஒரு துணிச்சலான பெண் பிள்ளைகள் தான். இந்த பெண்ணை நீங்க வீ-, வீரன வீரமங்கைன்னு சொல்றதெல்லாம் யாருக்கு அந்த பேர்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. ஏங்க இப்படி வீரமங்கையெல்லாம் சொல்றீங்க, அப்புறம் ஏங்க எங்களை கெட்டவங்கன்னு சொல்ல போறாங்க? நீங்க யோசிக்கிறது எனக்கு கேக்குதுங்க. பொதுவா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விருச்சிகம் அப்படின்னாலே வந்துட்டு அஹ், தேளு மாதிரியான வார்த்தைகளை கொட்டுவாங்க. இதோட சின்னம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேள். அவங்களுக்கு வந்து என்னன்னா உண்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. எதையுமே வந்துட்டு அஹ், தன்னோட புத்திசாலித்தனத்தினால ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். எது ரைட்டு எது தப்பு நேருக்கு நேரா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவாங்க.